ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது பாருங்கள், அதுதான் அபுதாபியில் நாங்கள் இருக்கிற ஏரியா பாலைவனம். இந்த பாலைவனத்துக்கும் இடையில தான் நாங்கள் இருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆ சரிண்ணே.
ஹாய் பாருங்கள், சுற்றிலும் பாலைவனமாக இருக்குது. இதுதான் எங்கள் ஏரியா, எங்களுடைய கேம்ப் இது. இங்கே வந்து வெறும் பாலைவனம், அங்கே வந்து பாருங்கள் வெறும் சோலைவனமாக இருக்குது. ஓகே, பாருங்கள், இதுதான் நாங்கள் தங்கியிருந்த கேம்ப்பு. சரிங்களா? இந்த கேம்பில் தான் நாங்கள் தங்கியிருக்கிறோம். இங்கே எல்லா வசதியும் இருக்குது. அங்கே பாருங்கள், இதுதான் அழகான கார்டன். மேலே வந்து மலை மாதிரி ஏறி போவோம். இந்த ஸ்டெப்பெல்லாம் இருக்கும் ஏறி போகிறதுக்கு. அதுக்கு முன்னாடி பாருங்கள், கேம்புக்கு அந்த சைட்லலாம் பாருங்கள், மரம் அழகாக சின்ன சின்ன மரமாக வச்சுருப்பாங்க. எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ட்ரிம் பண்ணி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்துட்டு வீட்டுங்க பேக் சைடில் மரம் வச்சுருக்காங்க, ஃப்ரண்ட் சைடு அந்த சைடு. இப்போ வந்து இந்த கார்டனுக்கு மேலே நம்ம போக போகிறோம். ஸ்டெப்பு வந்து வேறு சைடு இருக்குது. நான் இப்போ வந்து குறுக்கு வழியில் மண்ணில் ஏறி போக போகிறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள், குதிரையெல்லாம் அழகாக இருக்கும். இந்த மண்ணில் போகிறேன் நான் மேலே. நம்ம பார்க்கும்போது அப்படியே ஊட்டி மாதிரி இருக்கும். ஆமாம், அதெல்லாம் பேரிச்சம்பழம் மரம் அழகாக வரிசையாக இருக்குது பாருங்கள். பேரிச்சம்பழம் மரம். நான் முன்னாடி அப்படியே மேலே ஏறி போகிறேன். எந்த கேம்ப்லையுமே இது மாதிரி இருக்காதுங்க. துபாயிலையும் சரி, நான் எங்கேயுமே பார்த்துருக்கேன். ஆனால் இது மாதிரி ஒரு கேம்பு வந்து அழகாக பச்சை பசேர்னு பார்க்குறதுக்கே அழகாக ரம்மியமாக. வேலை விட்டு வந்தோன்னே இங்கே மேலே போய் அப்படியே உக்காந்துருவோம். அங்கே பாருங்கள், எங்களுடைய ஃபுல் வியூ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கேம்ப்பு அழகாக இருக்கும் பார்க்கையில், அட்டகாசமாக இருக்கும் எங்கள் கேம்ப்பு. இந்த கேம்ப்பு மாதிரி எங்கேயுமே இல்லை, துபாயிலும் சரி இங்கேயும் சரி. இது வந்து மேலே வந்து அடுத்த சைடு வியூ. நல்ல பெரிய கேம்புங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ 8 கிலோமீட்ரு சுற்றளவு இருக்கும். அவ்வளோ பெரிய இடம். மேலேருந்து எல்லாம் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் பேரிச்சம்பழம் மரம். இங்கே வந்து ஹிந்தியில் கஜூர் மரம்னு சொல்லுவாங்க. நல்ல பெரிய இடம், பார்க்கையில் அழகாக இருக்கும்.
இது மேலே இருக்கிறோம் இப்போ நம்ம. இப்போ இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஏடிஎம் மிஷினு, ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறதுக்குன்னு தனியாக மிஷினு, அதுக்கப்புறம் முடி வெட்டுற சலூன் கடை, பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே இங்கே இருக்குது. எல்லா வசதியும் இது மாதிரி எல்லாமே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் க்ளீனிங் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். இது நம்ம உடம்பு சரியில்லைனாக்கா கிளினிக்கெல்லாம் இருக்குது. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் கூட இருக்கும். இப்போ மேலே வந்துட்டோம். இங்கே விளாட்றதுக்கு பாருங்கள், பேஸ்கெட் பாலு, அந்த மரத்தில் சேரு, மூங்கில்ல சேரு செஞ்சது விளாட்றதுக்கு இங்கே பேஸ்கெட் பாலு, அப்புறம் வாலிபாலு கிரவுண்டு எல்லாமே இருக்குது. அங்கே பாருங்க, கீழே விளாட்றதுக்கும் மேலேருந்து புள்ள நடந்து போகிறேன். அந்த சைடும் விளாட்றதுக்கு நிறைய ப்ளே கிரவுண்டு வச்சுருக்காங்க. எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எப்படி இருக்கும் பாருங்கள், பச்சை பச்சேர்னு. அந்த டோர்னமெண்ட்டு மேட்ச்சு இது உள்ளே நடக்கும். அப்புறம் இது வந்து பாருங்க, இது பேக் சைடு. இது உக்கார்றதுக்கு இங்கே உக்காந்து தான் நாங்கள் இப்படிலாம் பேசுவோம். உக்கார்றதுக்குன்னு தனித்தனியாக வச்சுருக்காங்க, அதில் உக்காந்துக்குவோம். பசங்களோட உட்காந்து ஜாலியாக பேசுவோம். எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாரு, கலை நயத்தோடு. திரும்ப அங்கே வந்து ஒரு வியூவை பார்க்குறோம். கேம்ப் எல்லாம் 8 வருஷம் இருக்குதுங்க கேம்ப்பு. மேலே ஒரு ஃப்ளோரு, கீழே கிரவுண்ட் ஃப்ளோரும் இருக்கும். ஒவ்வொரு கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஒவ்வொரு ரூம்லையும் வந்து கீழே 4 பேர், மேலே 4 பேர் ஒவ்வொரு ரூம்லையும். இங்கே பாருங்கள், நீச்சல் குளம் எவ்வளோ வரிசையாக உக்காந்துருக்கிறதுக்கு இடம் பாருங்கள். மூங்கில் சேரு அட்டகாசமாக இருக்கும். ஸ்விம்மிங் பூலு பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்கும். ப்ளூ கலரில் அடிக்கடி க்ளீன் பண்ணுவாங்க. இது parking area, car parking area. விளாட்றதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குங்க.
இதுதான் எங்கள் அழகான கேம்ப்பு. இது வந்து பாலைவனத்தில் ஒரு சோலைவனமாக எங்கள் கேம்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கேம்ப்பு இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்தது வரைக்கும் சந்தோஷம். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த குதிரை பறக்கிறது மாதிரி எல்லாமே நல்லா இருக்குங்க. சிலை மாதிரி செஞ்சு பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ மரம் சைடு ரெண்டு சைடும் வச்சு ரோட்டுக்கு இடையில அழகாக இருக்கும். இதுதான் எங்களுடைய அட்டகாசமான கேம்ப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.